எல்லாரும் டுடே ரொம்ப பிஸியா? இதுதான் லாஸ்ட் மேட்ச். இதோட லாஸ்ட்டு. இதோட லாஸ்ட்டு. இதுதான் லாஸ்ட் மேட்ச்.
Good job.
ஆமா. ஐயோ, நானே இப்பதான் வந்தேன். ரெண்டே ரெண்டு சிஎஸ் மேட்ச் போட்டேன், ஒரு பிஆர் மேட்ச் வந்திருக்கேன் அதுவும்.
Battle Royale.
ஐயோ, வாய்ப்பே இல்லை.
Battle in style.
நான் மூணு மணிக்கு எந்திரிக்கணும், நம்மளால முடியாது.
Head to the vending machine. Head to the vending machine.
நாளை நாளைக்கு மதியத்துக்கு மதியத்துக்கு அப்புறம் வரும். பீக்கு வேண்டாம் சாமி, பீக்கு வேண்டாம். ஐயோ, யாருப்பா? எனக்கு பீக்குனாலே ஒரு அலர்ஜி. எனக்கு பீக்குனாலே ஒரு அலர்ஜி.
Good job.
ஆமா, நானும் பார்த்தேன். அதான் பீக் வேண்டாமே. ஆ, நான் இப்போ செத்துருவேன் ப்ரோ.
எல்லாரும் இருக்க யாரும் நல்லா கட்டுறேன்.
அவன் அவன் என்னை அவன் என்னை அடிச்சிருவான். கடுப்பாவும் பாருங்க. இறங்குனோடனே அடிச்சு சாவடிச்சிருவானுங்க.
நெட்டு ஃபர்ஸ்ட் ஏன் எனக்கு
ஏன் நீங்க தான் டெக்னிக்கல் அனலைஸ் ஆச்சே.
ரெண்டு ரெண்டு நாள் நெட்டு இருக்கு. நான் ஃபுல்லாக ஃபோனில் தான் இருக்கேன். அப்படி நெட்டு பைத்தியம் இருக்கு.
ம்.
போட்டாங்க.
ப்ரோ ப்ரோ குடுகுடுன்னு எனக்கு புரியல
ஆ.
குடுகுடுன்னு புரியல வருது.
அதான் விபிஎன் போட்டு ஆடுங்க. விபிஎன் போட்டு ஆடினா நல்லா இருந்தாலும் நல்லா கிடைக்கும். நல்லா இருந்தால்
அது வெளில இருந்தா தனியாக
நேற்று அப்படிதான் ஒரு ஆடிட்டேன். காலையில் விபிஎன் இதுக்கு யூஸ் பண்ணேன். இன்ஸ்டாகிராமில் கால் பேசிட்டு விபிஎனோட அப்படியே விளாட்றேன். நான் உள்ளே இல்லைங்க ரொம்ப நேரமா. அப்புறம் மறுபடியும் விபிஎன் போட்டேன். ஆஃப் பண்ணால் நான் போடல.
வந்து எனிமி இருக்காங்களா? நான் வந்து வாசிகள் எடுக்க வரேன், வெயிட் பண்ணுங்க. வா, நான் வாரேன்னு சொன்னேன்லாங்க.
போன மேட்ச் தேவையில்லாம போனாங்க.
என் கூட வந்தீங்கன்னா நான் பத்து கிலோ எடுத்து. ஃபைட்டர் ப்ரோ, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் போன மேட்ச் அவங்க கூட ஒரு வாட்டி போயிட்டு ஒம்பது கிலோ எடுத்தேன். எப்படி எடுத்தேன்னு எனக்கே தெரியல. அவங்க கூட போய் ஒம்பது கிலோ.
இல்லையே.
இல்லை இல்லை, எல்லாம் பிளேயர்ஸ் தான்.
ஆ,
கரெக்டாக சிக்கிட்டாங்க. எஸ்கேப் வேறையா மாட்டிக்கிட்டாங்க அப்படின்ட்டு
அதான். என்னை இப்போலாம் இப்போலாம் நாங்களாம் ப்ரோ பிளேயர் ஆயிட்டோம்.
டபுள் சிக்ஸர் அடிச்சோன்னா பேசிட்டான், யாரும் அடிக்கவே முடியாது.
ஆமாம், சொல்லிட்டாங்க.
சரி, கிளம்பலாம் ப்ரோ, ஒன்றும் இல்லை.
ரொம்ப நாள் அப்புறம் ஃபைட்டு ரெண்டு பேரும்.
ம் ஆடு ஆடு.
நான் வெளியே போயிட்டு ரீமேட்ச் கிரியேட் பண்ணுறேன். சும்மா ஆடி பார்த்தேன். தோத்தனா கிண்டல்லாம் பண்ணக்கூடாது. நான் பார்த்து தான் இப்பயே.
ப்ரோ. நான்
இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனால் எல்லாம் ஓல்டு பிளேயர் சும்மா.
நான் ஓல்டு தான் ஒத்துக்கிறேன். ஆனால் எனக்கு ஆட தெரியாது அதிகமாக. ரேங்க் போட முடியாது.
ப்ரோ எனிமி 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 வாங்க வாங்க போவோம். எனிமி இருக்கிறான் மேலே ஒருத்தன், மேலே இருந்து கீழே ஒருத்தன் அடிச்சிட்டு இருக்கான்.
Good job.
அதான் மேலே நிற்கிறான், மேலே இருந்து கீழே உள்ள எனிமி அடிச்சிட்டு இருக்கான். கீழே ஒரு எனிமி இருக்கிறான்.
நாளைக்கு ஆடுவீங்களா?
நாளைக்கா? நாளைக்கு இதே மாதிரி சாயங்கால டைம்ல இருந்து விளாடும்.
நைட் விளையாடலாம்.
எஸ்கேஸ் எனக்கு எனக்கு நம்ம எனக்கு தான் எஸ்கேஎஸ் வேணும்.
அதான் பத்தாது.
Good job.
அப்படிலாம் தோக்க விட மாட்டோம். நாங்களாம் வெறித்தனமாக விளாடுவோம்.
அது ஒரு மேட்ச் தூக்கம் திரும்ப விளையாட.
ஏதாவது ஒன்று அதை வச்சா சொல்லிட்டு போகிறது. ஆமாம், சார்ஜ் உண்மையிலே டைம் கம்மியாக தான் வச்சு போடுவேன். எஸ்எம்ஜி வேண்டாம், டபுள் பேரல் புல்லட்டு தான் வேணும்.
அப்போ ஆனா இந்த மேக் போட்டு
ஆ நானும் ஒரு சேனல் ஓப்பன் பண்ண போறேன் நாளைக்கு.
சரி ஓப்பன் பண்ணுங்க.
நான் ஓப்பன் பண்ணி பல வருஷம் ஆச்சு ப்ரோ. அப்படியே இருக்கு. முந்நூற்றி அறுபது சப்ஸ்கிரைபர் கிடைக்கும்.
இல்ல இல்ல, பேசுற விதத்துல பேசினா சப்ஸ்கிரைபர் அசால்ட்டா எடுத்துடலாம் ப்ரோ.
ம்
பேசணும், பேச்சு இல்லாம.
நான் பேசுறது மாதிரி இருக்கு.
இவங்க நல்லா பேசுவாங்க இந்த ஓபி குணா.
ஆ நல்லா பேசுவாங்க. ஆனா சப்ஸ்கிரைபர் தான் வராது. நான் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவன் வச்சிருக்கான் சேனல் வச்சிருக்கான், ஷேடோ கேமிங்.
ஆ
நீங்க எந்த ஊர் ப்ரோ? வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்கன்னு சொன்னீங்க.
ராம்நாடு. ராம்நாடு ப்ரோ.
இது மதுரை, ஒன்று திருநெல்வேலி.
நல்லா அவன் நல்லா வச்சிருக்கான் சப்ஸ்கிரைபர். லைட்டா சொல்லி ரெண்டு ப்ரமோஷன் வீடியோ போட்டு விட்டு
ஆ
நீட்டா நம்மளும் ஒரு பேச்சை போட்டோம்னா அவன் வந்து நல்லா தான் பேசுவேன் நான்.
எனக்கு
எனிமி
எஸ்விடி வேணுமா?
எஸ்ஏடி எஸ்கேஎஸ் அது நல்லா இருக்கும் வாங்குறதுக்கு. ஆனால் நமக்கு செட் ஆகாது.
ஆமாம்,
செம்ம டேமேஜ் அவனுக்கு, செம்ம டேமேஜ்.
எம்டன் எடுத்துட்டு ஓடிக்கின்னு இருக்கேன் பாப்போம்.
ஓசிக்கிட்டு ஓசிக்கிட்டு
கில் கில் எடுக்கணும் அவ்வளோதான்.
ஓகே
வாசிக்கலோ.
சரியான ஓசி.
Enemy spotted.
எதுக்கு ப்ரோ அதெல்லாம் கண்டுக்கவே விடாது.
Enemy spotted. Enemy spotted.
அவன் செத்துட்டானா?
ப்ரோ இன்னொருத்தன் வந்துட்டு இருக்கான், அந்த போறான் பாருங்க.
Head there.
அவன் அடிக்க அவனை இங்கிட்டு ஒருத்தன் இருக்கான்.
ப்ரோ இறங்குறான்.
டோக்கன் ரெண்டாயிரம் டோக்கன் ஆகி போச்சு ப்ரோ.
இரண்டாயிரம் டோக்கன் போதுமா?
ப்ரோ வெறும் மூணு ஹெச்பி ப்ரோ.
செத்துருங்க, ரிவ்யூ பண்ணி விடுறேன்.
ஆஹா நான் வச்சிருக்கேன்
ஏய் அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்குவாடு, வேற வேற ஸ்குவாடு தான் அடிச்சுட்டு வர்றாங்க.
என்ன
ஆக்டிங் போடுறாங்க.
இந்த ஒருத்தன் வரேன் பிளாக் டவருக்கு ரவுடி மாப்பிள்ள தலையை உடச்சி கையில கொடுக்குறேன்.
ஆமா.
ப்ரோ. இது இது வாசிக்கல தானே ப்ரோ?
அவன் என்னை அடிக்காம இருந்தா சரி.
ஏய் அடிங்க அவனை டக்கு முடிச்சிருங்க, கில்லு முடிச்சிருங்க, கில்லு முடிச்சிருங்க.
சரியான டேமேஜ், தலை உடஞ்சிருச்சுன்னு பார்த்தேன். டைப்
Double takedown.
இன்னும் ரெண்டு பேர் தான் ப்ரோ இருக்கான். நம்ம ரெண்டு பேரும் இங்கே நின்று அடிச்சிருவோம். வெயிட் பண்ணு. அவன் அவன் ரிவ்யூ பண்ணுவான்.
அவன் வீட்டுக்கே போயிட்டான், ரிவே பண்ணுவான்.
ரிவ்யூ பண்ணால் நம்மள இங்கே தான் இறங்குவான் பின்னாடி. வாங்க ஓடிடுவோம்
இல்ல இல்ல அவன் இங்க ஜோன்குள்ளே வருவான்.
யோ எம்டன் ஏதாயிடுச்சு? ஐயோ
கில்லு கட்டுவான்.
ஆத்தாடி, எம்டனை நம்பவே கூடாது bro.
Good job.
அடிங்க அவனை, என்னைய தான் அடிக்கிறான்.
ப்ரோ. இறங்குறான் பாருங்க, இறங்குறான் பாருங்க. வாசிக்கல்லு.
யார் கிட்ட
Triple takedown.
வாலியா மூணுல அடிச்சிச்சியா? ஐயோ
நல்ல பின்னாடி போயிட்டீங்களா? நல்லது.
அதான் பின்னாடி, அதான் பின்ன இருந்து பேக்கப் கொடுத்துட்டு இருக்கேன்
மிஷின் போயிருக்காங்க.
பேக் இருக்கப்பெல்லாம் மட்டும் இனிமே என்ன வச்சுருக்காங்க. Corona is very dangerous character.
Bro. இனிமே இறங்கி இங்கே தான் வருவானுவ. வாங்க நம்ம போடுவோம்.
ம் சோனுக்கு வாங்க.
நம்ம சோனு உள்ள போவோம்.
Head there.
அவன் எவ்வளோ தூரம் இருக்கு?
இந்த சைடா வாங்க, என் கூட வாங்க.
அவங்க கூட போங்க.
பாடி கடை வரணும்.
எனிமி இருக்கா மாப்பிள்ள?
எனிமி எங்கே தான் இல்லாமல் இருந்தான்.
எப்படியாவது அடிக்கணும்.
எல்லா பக்கமும் எனிமி தான். மூணு
பத்து வாரத்துல எழுத முடியாது.
ஐயோ குரோனா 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 ஒன்று தான் வாங்க முடியுமா?
Follow me.
பணம் தான்.
ப்ரோ. அந்த ரெண்டு பேரும் அடிக்காமல் வந்துட்டோம் ப்ரோ. கஷ்டமாக இருக்குது. அடித்தா டீம் வைப் அவுட் பண்ணியிருக்கலாம்.
ஏதோ ஒருத்தர் நாக் ஆயிட்டாங்க என்கிட்ட வந்து.
ஒருத்தன் தான் ப்ரோ நாக்கானா.
விடுங்க, நம்ம கிட்ட தான் அடி வாங்கி சாவாங்க.
அடிச்சிருந்தா கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருக்கும். இல்லைன்னா இப்போ ரெண்டு பேரை ரிவ்யூ பண்ணி விட்ருப்போம்.
எல்லாரும் கில்லர்ஸ்.
நீங்களும் தான் கில் அடிச்சிங்க. வாசி கில்லு ரெண்டு கில்லு எடுத்துட்டீங்க
Good job.
என்ன மனசு திருப்தியா இல்லை.
எனக்குன்னு வராங்க ப்ரோ, நல்லா அழகா குட்டி குட்டியா கருவா குட்டியா வரான்,
ப்ரோ. எனி
Go for the arsenal.
கருவா குட்டியா வராங்க. இருக்கும் நல்ல வயல் வந்து வந்து அடி வாங்கிட்டு போறாங்க. குட் பை.
எங்க இருக்காங்க?
ப்ரோ அங்கே எனிமிக்கு வாங்க.
எங்கிட்ட
Head there.
போயிட்டானா?
இந்த கார் கிட்ட ஒருத்தன்
சோனிலிருந்து புறப்பட போறேன். எனிமி இருக்கானா?
அதான் ப்ரோ தெரில. காரைங்காங்கள ஒன்னைங்காங்கள.
அவருமே யாருமே இல்லாத ஜோன்
I want enemy.
ஒரு பை ஒரு ஒரு பையன் வரமாட்டான்.
வருகிறேன். ஓசிக்கல் அடிச்சுட்டு போறேன் அந்த திருட்டுன்னு கார்ல. மாடி பாதுகாப்பு சுவர் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க ஒவ்வொரு சோரையும். எங்கிட்டு போறது எல்லாருக்கும்?
ஜோன் தெரியல. இந்த வீட்டுக்குள்ள உட்காந்துருமா?
அதான் அதான் நானும் அதான் பார்க்குறேன் ப்ரோ. எனிமி ப்ரோ.
அடி வெயிட்டா அடி வெயிட்டா விழுது.
ஆமாம் ப்ரோ, பழமா உழுது.
இருந்தா இருந்தா
அங்கேருந்து அடிக்கிறான் ப்ரோ.
எங்கே இருந்து
வருவான்ல.
யாருமே இல்லை. மெடிக்கல் தான் கொடுப்பா.
மெடிக்கெட்டா அண்ணாங்க
இங்க இருக்கிறது யாரு? ப்ரோ
ஏழு மெடிக்கல் வச்சிருக்கீங்க.
போட்டிருக்கேன்.
போதுமா?
ரெண்டு ரெண்டு போட்டிருக்கேன்.
எனக்கு ஒன்பது இன்னிலர் போட்டேன், எடுக்கலையா?
ம் ஓகே,
அந்த ரெண்டு இது இருக்கு. இது அப் அப்கிரேட் இப்போ எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு எடுத்துட்டு சுற்றி வேணாம் ப்ரோ.
வேற ஏதாவது கொடுங்க ப்ரோ. நம்மகிட்ட நான் எக்ஸாமேட் யூஸ் பண்ணுறேன், நல்லா இருக்கு. ஹெட்ஷாட் சூப்பர்.
எஸ்எம்ஜி புல்லட் என்ன எடுத்துக்கோங்க.
நான் செத்துருவான்னு நினைக்கிறேன். செத்தா ரிவ்யூ பண்ணிட்டுருந்தேன். என் ஃப்ரெண்டு வேற என் ஃப்ரெண்டு வேற வா வான்னு சாவடிக்கிறான்.
என்னோட மிஷின் இருக்கு, நான் ரிவ்யூ பண்ணேன்.
மேட்ச் முடிச்சா தானே போகிறான்.
வெயிட் பண்ணுங்க ப்ரோ, முடிச்சுட்டு போங்க. சீரியஸாக மேட்ச் போய்கிட்டு இருக்குது.
சீரிச்சா போயிடுச்சா?
ஆமாம் ஆமாம், வாங்க அடுத்த சோனுக்குள்ளே என்ட்ராகும்.
வெயிட் பண்ணுறேன். மேலே நிற்கிறான், என் தலையிலே வைப்பாங்க. வாங்குறா சாத்தி நான் நிற்கிறான் என் மேலேயே,
அடியா, அதை கூட நான் கவனிக்கலையே. சைடில் இருக்காங்க bro.
இது வெஸ்ட் வேணாம் உங்களுக்கு.
தலையிலே
இல்லை,
Bro T V
வைப்பாங்க.
உட்காந்து உட்காந்து நிற்கிறது நடுரோட்ல.
T V sound அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன் ப்ரோ. Fighter bro.
வாங்கிட்டு அவர்கிட்டயா?
ஆ என்கிட்ட சைடாக
இங்கே டிவி இல்லை, இங்கே டிவி இல்லையே.
இங்கே தான் ப்ரோ. க்ளோவெல்லாம் போ.
எனிமி மாப்பிள்ளை எனிமி இருக்கான் மேலே.
என்ன நான் வரேன்.
கீழே இருந்து மாப்பிள்ளை ஓடுறாப்புல. இது என்னது எக்ஸாமேட்டு எட்டு எட்டா கொடுக்குது? சி
எங்கே ப்ரோ?
மேலே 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 ஒருத்தர் இருக்கான். இந்த அந்த வீட்டில் ஒருத்தர் இருக்கான்.
ஓ வீட்டில் அங்கடி. இங்கே ஒன்றாவே அங்கே தான் வந்து நிற்கிறானா அப்பனா?
ஆஹா மேலே ஒருத்தர் இருக்கான். நாங்கள் கீழே ஓடிட்டான், டவுனுக்கு போயிட்டான்.
சரி, எப்படி வருவான்ல சோனுக்கு வர்றதுக்கு வந்து தானே ஆகணும்.
இந்த வரான்ல மாப்பிள்ளை மங்காஸ் மண்டையா.
வெயிட் பண்ணு.
அம்மாடி கொஞ்சம்லாம் போட்டு தள்ளிருக்கான் நம்மள. யாராவது என்னை காப்பாற்றுங்கள். Backup backup, I want backup.
Quadra takedown.
நான் வந்துட்டு இருக்கோம்.
மாப்பிள்ளை ஜோடி முடிச்சாச்சு. அங்க ஒரு நாக்கு கில்லு வந்து
ஏய், என்ன கில் அடிச்சிட்டு இருக்கீங்க? சூப்பரா.
ஒருத்தன் டீப்ல வரான் பாருங்க. போட்டேன் கீழே போட்டேன். அடிச்சாங்க யார? ஒய் நாங்க ஒருத்தன் வாழ உடையா.
A place the portal go.
என்ன வாழு அடிக்க அடிக்க உடைய மாட்டேது. நம்ம போதியா உள்ள. அவன் செத்துட்டான் ப்ரோ. அவன் அடிக்காதே.
லான்ச் பேட் இருக்கு, உள்ள போக போறேன்.
செத்தான்.
ஜோன் போறோம் இங்க லான்ச் பேட் இருக்கு.
சோன இறங்கி போடலாம் ப்ரோ. அதில் போகாதீங்க, கீழே இருந்தாலும் நச்சு விட்றாங்க அடி.
நான்
பின்னாடி ஒருத்தன் ஓடியாரா என்ன பண்றிய?
நான் உள்ள வந்துட்டேன். கரெக்ட், லான்ச் பேட்ல வந்தேன்.
சார் தலையை காட்டுங்க, லைட்டா தலையை காட்டுங்க. ஒரு அடி ஒரு அடி வரும். என்ன இந்த ஓட்டம் வரையா?
எங்கெங்க ஒரு வேலையும் காணல, நம்ம தான் நிக்கிறோமா?
அடிங்க அவனை. ஐயோ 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 கொண்டாயா. பின்னாடி நிக்கிறாரு அவர்.
ஐயோ
பிளாக் ஒரு பேக்கப்பே இல்லை. என்னையா ஐயோ
போச்சு போச்சு சாமி.
ஏய், எப்படி சைட்ல இருந்து அடிக்கிறான்?
என்ன எமௌண்ட் போடுறாரு நமக்கு. செத்துட்டான் ப்ரோ. ரிவ்யூ பண்ண ப்ரோ. ஓடு.
சைட்ல இருந்து அடிச்சுட்டான் ப்ரோ. இங்க இருந்தா ப்ரோ அடிக்கலாம்.
ஐயோ எங்கிட்ட ரெண்டு அடிச்சாலும் சரி மேட்ச் முடிஞ்சு அவ்வளோதான்.
ஆமா
தெரிஞ்சிருச்சு எனக்கு. அவ்வளோதான் சொல்லி முடிச்சிட்டாங்க.
அவ்வளவுதான். அதுக்கு மேல நீ
மரண அறிவிப்பு.
அவன் தப்பிச்சிட்டே இருக்காப்லையே. ஒரு லைக் போடுறேன், லைக்கை போடுறேன்.
எங்கிட்டாவது ஒரு வாள் விட்டு சோழியை முடிச்சு விட்டுருவாங்க. சோழி முடிந்தது. இந்த வாளுக்கே ஆயிரம் ரூபா கொடுக்கலாம்.
மரம் விட்டு போடக்கூடாது.
அடிக்க பிள்ளை வேலை போயாவன் இல்ல
ப்ரோ டவுனுக்கு கில் எடுத்து
Quadra takedown.
அடியா அப்படி
இன்னும் அஞ்சு பேரு,
அஞ்சு பேரு
அஞ்சு இல்லை நாலு.
வாங்க போலாம்.
ஒரு ஸ்குவாடு நினைக்காது எனக்கு.
பின்னாடி ஒருத்தன்.
மொத்தமா வரேன். முடிக்க விட மாட்டாங்க போலயே.
முன்னாடி ஒருத்தன்
Last last
குதிச்சுட்டான். சரி.
nice try.
நான் போயிட்டு என்.